துவமேவ மாதா ச பிதா துவமேவ துவமேவ பந்தூश्च சகா துவமேவ துவமேவ வித்யா ச திரவிணம் துவமேவ துவமேவ சர்வம் மம தேவ தேவா. கர்நாடக யாத்திரை சம்பூர்ணமாகி நமக்கு சுவாமியோட அனுகிரகம் அத்தனை பேருக்கும் உண்டாக்கி தரணும்னு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். முதல் நாள் கிளம்பி கம்ஃபர்ட்டாக கம்ஃபர்ட் இன்னுக்கு வந்தோம். காலையில் கிளம்பி நேராக சாமுண்டீஸ்வரியை போய் தரிசனம் பண்ணினோம். வெகுவாக கூட்டம் இருக்கும்னு எதிர்பார்த்தோம், ஒன்றுமே கிடையாது. உள்ளே போய் அம்பால ஆனந்தமாக தரிசனம் பண்ணி பிரதட்சணம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தோம். அன்னைக்கு சாயந்தரமே மைசூர் பேலஸ் பார்த்துட்டு நஞ்சன்கூடுல நஞ்சுண்டேஸ்வரா தரிசனமாச்சு. பிரதோஷ ஸ்தலம், நந்திகேஸ்வரர் தனியாக இருக்கக்கூடிய இடம். அதற்கு அடுத்த நாள் காலையில் கிளம்பினோம். வெகுவான பயணம். எப்போ பார்த்தாலும் இருட்டக்கூடிய மானம், பெய்யக்கூடிய மழை, இதோடு சேர்ந்து போய் தல காவேரியின் அற்புதமான இடம். காவேரியினுடைய உற்பத்தி ஸ்தானம் அகஸ்திய மகரிஷியோடு சேர்ந்து அங்கேருந்து கீழே இறங்கி வந்தோம் பாகமண்டலா. பாகமண்டலாவில் கணபதி, சுப்பிரமணியர், சிவபெருமான் இதெல்லாம் தரிசனம் பண்ணோம். எப்படி முதல் நாள் ரெண்டு நாள் முடிஞ்சு மூணாவது நாள் காலையில் கிளம்பி மேல்கோட்டை போய் நாராயண பெருமாள் தரிசனம், செல்வநாராயண பெருமாள் பார்த்தோம், பிரதட்சணம் பண்ணினோம், தரிசனம் பண்ணினோம். பஞ்சரங்கத்தில் ஸ்ரீரங்கப்பட்டினம் வந்தோம். ஸ்ரீரங்கப்பட்டினம் சுவாமி தரிசனம், நிமிஷாம்பாள் பார்த்தோம். நிமிஷத்திலேயே தரிசனம் பண்ணி தந்து அனுகிரகம் பண்ணக்கூடிய உன்மேஷ நிமிஷோத்பன்ன விபன்ன புவனாவல்லி நமகாங்கிற நாமாவளிக்கேற்றவாறு இருக்கக்கூடிய அம்பிகை. அன்னைக்கு சாயந்தரம் பிருந்தாவனம் போனோம். இப்படி ஒன்று ரெண்டு மூணு நாள் கடந்து நாலாவது நாள் விடிகாலையில கிளம்பினோம். ஹலிபேடு பார்க்க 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 சிற்பங்கள், எந்த சிற்பத்தை பார்த்தோம் எந்த சிற்பத்தை விட்டோம். மேல் விதானத்தில் இருக்கிற சிற்பத்தை பார்த்தோமா, கீழே இருக்கக்கூடிய சிற்பத்தை பார்த்தோமா, ஜன்னல் உள்ள சுண்டு விரலை விடக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சிற்பத்தை பார்த்தோமா, பெரிய நரசிம்மரை பார்த்தோமா, நந்திகேஸ்வரரை பார்த்தோமான்னு நமக்கே தெரியல. அதை முடிச்சுட்டு ரொம்ப அழகா இருக்கக்கூடிய சென்ன கேசவ பெருமாள் எவ்வளவு அழகா இருக்காரு பாருங்க. பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம். இத்தனை அழகா உண்டா ஆதிகேசவ பெருமாள், சென்ன கேசவ பெருமாள். பேலூர்ல தனியா நிற்கக்கூடிய தூண், அதுக்கு கீழே பேப்பரை விட்டு இப்படி எடுக்கலாம். தரிசனம் பண்ணினோம். அங்கேருந்து கிளம்பி ராத்திரி நேரம் ஒரு முறை ரெண்டு முறை மூணு முறை ஆறு முறை கூட தரிசனம் பண்ணிட்டு வந்தா ஹொரநாடு ஸ்வர்ண அன்னபூரணி தரிசனமாச்சு. ஆனந்த தரிசனம். அந்த ஊர்ல பெஞ்ச மழை அப்பப்பா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் பெஞ்சுட்டே இருக்கும் அங்க மழையா. அங்கேருந்து கிளம்பி சிருங்ககிரி ரிஷசிருங்க பர்வதம், அங்கேயும் மழை, ரெண்டு யானை.
துங்கா நதியோட தரிசனம், மேலே பார்த்தோம்னா வித்யாரண்யர் தரிசனம், சாரதாம்பாள் தரிசனம் முடிச்சுட்டு வந்தோம். இன்னைக்குள்ள எப்படியும் தர்மஸ்தலா பார்த்துருவோம்னு நினச்சா முடியல. சாயந்தரம் போய் இறங்கினோம் குக்கே. கோவில் மூடுறதுக்கு முன்னாடி ஏழு மணிக்குலேருந்து எட்டு மணி வரைக்கும் பூஜா காலம். அதற்காக அதற்கு முன்னாடியே போய் அத்தனை பேரும் சுவாமி நிதானமாக பார்த்தா. சில பேர் நான் மூணு நிமிஷம் ஆறு நிமிஷம் கூட சன்னதியிலே நின்று சுவாமியை பார்த்துட்டு வந்தேன்னா அப்படி அழகாக சுப்பிரமணியர் பார்த்துட்டு வந்தோம். அதற்கு அடுத்த நாள் காலையில் கிளம்பினோம் தர்மஸ்தலா மஞ்சுநாத சுவாமி. பெரிய கூட்டம் கிடையாது, நாம தான் உள்ள கூட்டமே. நாம் உள்ள போன பிற்பாடு தான் அடுத்த கூட்டமே உள்ள வந்தது. உள்ள போனால் மஞ்சுநாத சுவாமி தரிசனம், தர்மதேவதை தரிசனம், தர்மஸ்தலா திவ்யமா தரிசனமாச்சு. வெளியில வந்தோம். கட்டில் துர்கா பரமேஸ்வரி, நந்தினி நதி ஓடுறது, நடுவில் கோவில் இருக்கு, அம்பாள் நான்கு ஹஸ்தத்தோட இருக்கா, சின்ன அம்பாலா இருக்கா, திவ்யமா அனுகிரகம் பண்றா. கட்டில் துர்கா பரமேஸ்வரியை பார்த்தோம். அங்கேருந்து அதை பார்த்த அந்த சந்தோஷத்தோட வெகு வெகு வெகுன்னு ஓடி வந்தோம். கூட்டம் இருக்கும்னு நினைச்சோம். உடுப்பியில போய் கிருஷ்ணரை பார்த்தோம். கிருஷ்ணரை பார்த்தா பசிக்கும் இல்லையா, அவனே பசியா உள்ளவன், நம்மளையும் பசியாற்றினா. அங்கேருந்து சாப்பிட்டுட்டு கிளம்பினோம். உடுப்பிலேருந்து கிளம்பி கொல்லூர் வந்தோம். கொல்லூர் உள்ள போனா நாம தான் இருக்கோம், அம்பாள் இருக்கா, நாம தான் இருக்கோம். போற கோவில் எல்லாம் கொல்லூர்ல அப்படியே பார்க்கிறோம், நேரா உள்ள போறோம், அம்பால பார்க்கிறோம், பரமானந்தம். ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை ஒரு பிரதட்சணம் இதெல்லாம் முடிச்சோம். போய் தங்கினோம். பொழுது விடிஞ்சது. விடிய காலையில கிளம்பினோம். அங்கங்க வெயில் அடிச்சது, மழை பெஞ்சுது. ஆனா கோகர்ணா பொறுத்த நல்ல வெயில். கோகர்ணால இறங்கி கோடி தீர்த்தத்துல இறங்கி புரோட்சணம் பண்ணிட்டு பைரவரை பார்த்து அழகான பশ্চিம சமுத்திரத்துக்கு போய் அங்க தீர்த்த புரோட்சணம் பண்ணிட்டு உள்ள வந்து நந்திகேஸ்வரரை பார்த்து சுவாமி தரிசனம் பண்ணி அம்பாள் தரிசனம் பண்ணி பிரதட்சணம் பண்ணி ஆதி கோகர்ணேஸ்வரர் பார்த்து அதுக்கு பின்னாடி குட்டுப்பட்ட கணபதியை பார்த்து வந்தோம். நேற்றுக்கு சாயந்தரம் முருடீஸ்வரில் திவ்யமா போனோம், பார்த்தோம். வெகு நேரம் உள்ளேயே சில பேர் இருந்தா, சில பேர் வாசலையே இது போருங்கிற சந்தோஷத்தோட வந்தா, கடத்தருக்கு சில பேர் போனா. எல்லாம் முடிஞ்சது. காலையில வந்தோம். பிள்ளையார் சதுர்த்தியோட கூடியான அழகான ஆனைகுட்டா கணபதியோட நம்மளுடைய யாத்திரை சம்பூர்ணமாச்சு. நாம கிளம்பினதுலேருந்து இந்த நொடி பொழுது வரைக்கும் நாம் எதை அனுபவிச்சோமோ அது வரைக்கும் மனசு உள்ளுக்குள்ள போட்டு அதை அப்படியே விதைச்சா அது அப்படியே போய் ஞாபகத்தில் அப்படியே நின்றுட்டே இருக்கும். திருப்பி நமக்கு எப்போ வேணுமோ திருப்பி அதை எடுத்து நம்ம அனுபவிச்சுக்கலாம். யானை என்ன பண்ணும், தனக்கு உணவு எங்க கிடைக்கிறதோ எடுத்து உள்ளுக்குள்ள சேமிச்சு வச்சுக்கும். தனக்கு எப்போ பசி எடுக்கிறதோ அப்போ அதை எடுத்துக்கும். அது மாதிரி பகவானை எப்போ நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ பார்த்து உள்ளுக்குள்ளேயே போட்டுட்டோம்னா ஆத்துல பேசாம உட்கார்ந்து இருக்கிறத வேற சிந்தனைகள் வராம சுவாமியை பார்த்து பரட்டுண்டே இருக்கிறத புத்தி தெளிவா இருக்கும், மனசு ரிலாக்ஸா இருக்கும், உடம்பு லேசா போயிடும், சுவாமியோட அனுகிரகம் உண்டாகும். அப்பேற்பட்ட குடகு பிரதேச யாத்திரை சம்பூர்ணமாகி கிளம்ப போறோம். எல்லாருடைய கிரகங்கள்லையும் சகலவிதமான சௌபாகியம் உண்டாக்கி தரணும்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். வான்மிகில் வழாது வீக மணிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஹரணம பார்வதி பதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி, சத்திய.